வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு விஷயம் ரொம்பவே சுவாரஸ்யமானது. வெற்றி, தோல்வி இதுக்கெல்லாம் பின்னாடி இருக்கிற ரெண்டு முக்கியமான ஆனா கண்ணுக்கு தெரியாத சக்திகளை பத்தி தான் பேச போறோம். அதுதான் அதிர்ஷ்டம் மற்றும் அபாயம். சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். பில்கேட்ஸ் சொன்ன ஒரு அருமையான மேற்கோள்ல இருந்து ஆரம்பிப்போம். வெற்றி ஒரு மோசமான ஆசிரியர். அத புத்திசாலிகளை தாங்கள் தோற்கவே முடியாது என்று நினைக்க தூண்டுகிறது. இந்த விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கு அவரோட கதையே நமக்கு ரொம்ப உதவியா இருக்கும். இந்த கதை எங்க ஆரம்பிக்குதுன்னா, நம்பவே முடியாத ஒரு அதிர்ஷ்டத்திலிருந்து தான். அதுதான் இன்னைக்கு நம்ம பாக்குற நவீன உலகத்தை வடிவமைச்சதுன்னு சொல்லலாம். யோசிச்சு பாருங்க, நைன்டீன் சிக்ஸ்டி எயிட்ல ஒரு ஸ்கூல்ல கம்ப்யூட்டர் இருக்கிறதே பெரிய விஷயம். ஆனா பில் டவுகல்னு ஒரு டீச்சர் அவரோட தொலைநோக்கு பார்வையால லேக் சைட் பள்ளியோட தாய்மார்கள் சங்கத்தை சம்மதிக்க வச்சு ஒரு ஜிஇ மெயின் ஃப்ரேம் கம்ப்யூட்டரை வாடகைக்கு எடுத்தாரு. இதுதான் எல்லாத்துக்கும் ஆரம்ப புள்ளி. சரி, இந்த வாய்ப்பு எவ்வளவு பெரிய விஷயம்னு புரியணும்னா நம்ம சில நம்பர்ஸ பார்க்கணும். அப்பதான் அதோட உண்மையான மதிப்பு நமக்கு தெரியும். வாங்க, அந்த நிகழ்தகவுகளை ஒவ்வொன்றாக பார்ப்போம். முதல்ல உலக அளவுல பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல கிட்டத்தட்ட முப்பது கோடியே முப்பது லட்சம் உயர்நிலை பள்ளி மாணவர்கள் இருந்தாங்க. அதுவே அமெரிக்காவுக்குள்ள வந்தா அந்த எண்ணிக்கை டக்குன்னு ஒரு கோடியே எண்பது லட்சமா குறைஞ்சிடுது. பாத்தீங்களா எவ்வளவு பெரிய வித்தியாசம்னு?
இன்னும் கொஞ்சம் சுருக்கலாமா? பில்கேட்ஸ் இருந்த வாஷிங்டன் மாநிலத்துக்கு வருவோம். இப்போ அந்த எண்ணிக்கை வெறும் ரெண்டு லட்சத்து எழுபதாயிரம் தான். இன்னும் குறிப்பா சியாட்டல் ஏரியாக்குள்ள வந்தா அந்த எண்ணிக்கை வெறும் ஒரு லட்சமா மாறிடுது.
கடைசியா அந்த ஒரு குறிப்பிட்ட லேக் சைட் ஸ்கூல்ல படிச்ச மாணவர்கள் வெறும் முன்னூறு பேர் மட்டும்தான். இப்போ புரியுதா பில்கேட்ஸ்க்கு கிடைச்ச அந்த வாய்ப்பு எவ்ளோ அரிதானது, எவ்ளோ விசேஷமானதுன்னு?
அப்போ விஷயம் என்னன்னா, பில்கேட்ஸ்க்கு கிடைச்சது சாதாரண வாய்ப்பு இல்ல, பத்து லட்சத்துல ஒருத்தருக்கு கிடைக்கிற ஒரு வாய்ப்பு. மைக்ரோசாஃப்ட உருவாக்க இது எவ்வளவு முக்கியமா இருந்துச்சுன்னு அவரே பலமுறை சொல்லியிருக்காரு.
சரி, அதிர்ஷ்டம்னு ஒரு பக்கம் இருந்தா அதுக்குன்னு ஒரு மறுபக்கம் இருக்கணும் இல்லையா? ஒவ்வொரு பெரிய அதிர்ஷ்ட கதைக்கு பின்னாலையும் கண்ணுக்கு தெரியாம அதோட இரட்டை சகோதரன் ஒருத்தன் இருப்பான். அதுதான் அபாயம்.
லேக் சைட்ல பில் கேட்ஸோட இன்னொரு நண்பர் இருந்தாரு. பேரு கென்ட் இவான்ஸ். அவரும் ஒரு கம்ப்யூட்டர் ஜீனியஸ். திறமையிலையும் சரி லட்சியத்திலையும் சரி பில்கேட்ஸ்க்கு கொஞ்சம் கூட சளைச்சவர் இல்ல. எதிர்காலத்துல நாம தான் பார்ட்னர்ஸ்னு கேட்ஸே நினைச்சார்.
ஆனா ரொம்பவே துரதிருஷ்டவசமா ஸ்கூல் முடிக்கிறதுக்கு முன்னாடியே கென்ட் ஒரு மலையேற்ற விபத்துல இறந்து போயிட்டார். யோசிச்சு பாருங்க, பில் கேட்ஸ் பத்து லட்சத்துல ஒருத்தரா அதிர்ஷ்டத்தை சந்திச்சார். ஆனா கென்ட் அதே பத்து லட்சத்துல ஒருத்தரா ஒரு பயங்கரமான அபாயத்தை சந்திச்சார்.
இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது? ஒரே சக்தி தான், ஆனா அது ரெண்டு எதிரெதிர் திசையில வேலை செய்யும்போது வாழ்க்கையே மாத்தி போடுற அளவுக்கு ரெண்டு வேற வேற விளைவுகளை உருவாக்குது.
அதிர்ஷ்டமும் அபாயமும் அண்ணன் தம்பி மாதிரி, ஒரே நாணயத்தோட ரெண்டு பக்கங்கள். நாம எவ்வளவுதான் முயற்சி செஞ்சாலும் நம்ம கட்டுப்பாட்டை மீறி சில விஷயங்கள் நடக்கும். நீங்க அதிர்ஷ்டத்தை நம்புனீங்கன்னா கண்டிப்பா அபாயத்தையும் மதிக்கணும். சரி, இந்த அதிர்ஷ்டமும் அபாயமும் இவ்ளோ பவர்ஃபுல்லா இருக்குன்னா ஏன் நம்மளால அதை சரியா பார்க்க முடியல? ஏன் அதை ஏத்துக்க இவ்ளோ கஷ்டப்படுறோம்? நோபல் பரிசு வாங்கின ராபர்ட் ஷில்லர் கிட்ட ஒரு தடவை கேட்டாங்க, முதலீட்டை பத்தி யாருக்குமே தெரியாத எந்த விஷயத்த நீங்க தெரிஞ்சுக்க ஆசைப்படுறீங்கன்னு. அதுக்கு அவர் சொன்ன பதில் ரொம்பவே ஆழமானது.
அவர் சொன்னாரு, வெற்றிகரமான முடிவுகள்ல அதிர்ஷ்டத்தோட பங்கு என்னன்னு சரியா தெரிஞ்சுக்கணும்னு. இதுதான் பிரச்சனையே. அதிர்ஷ்டம் இருக்குன்னு நமக்கு தெரியும், ஆனா அத அளவிட முடியாது. அத பத்தி பேசினா நல்லா இருக்காது. அதனால நாம அத கண்டுக்காம விட்டுடுறோம்.
இது நம்ம மனசுல இருக்கிற ஒரு பெரிய பாரபட்சத்தை காட்டுது. பாருங்க, மத்தவங்க தோத்துட்டா அவங்க தப்பா முடிவெடுத்தாங்கன்னு சுலபமா சொல்லிடுவோம். ஆனா நாமளே தோத்துட்டா ஐயோ ரிஸ்க் அப்படி ஆயிடுச்சு, நேரம் சரியில்லைன்னு சொல்லி நம்ம முடிவை நியாயப்படுத்த ஒரு பெரிய கதையே உருவாக்குவோம்.
இப்ப பாருங்க, ஒரே விஷயத்த எப்ப துணிச்சல்னும் எப்ப முட்டாள்தனம்னு சொல்றோம்? எல்லாமே ரிசல்ட்ட பொறுத்து தான்.
யோசிச்சு பாருங்க, துணிச்சலான முடிவுக்கும் முட்டாள்தனமான முடிவுக்கும் நடுவுல இருக்கிற கோடு ரொம்ப மெல்லிசானது. கொர்னேலியஸ் வேண்டர்பில்ட் சட்டத்தை மீறி ரயில் பாதை போட்டாரு. ஜெயிச்சதால அவர் ஒரு ஹீரோ. ஒருவேளை தோத்திருந்தா? அதே மாதிரிதான் பெஞ்சமின் கிராஹம் அவரோட ரூல்ஸையே மீறி முதலீடு செஞ்சாரு. பணம் வந்துச்சு, அதனால அவர் ஒரு ஜீனியஸ். தோத்திருந்தா என்ன சொல்லிருப்பாங்க? இந்த ரெட்ட வேஷத்துக்கு இது ஒரு சூப்பர் உதாரணம். மார்க் சக்கர்பர்க் யாஹூவோட ஆஃபரை நிராகரிச்சப்போ அடடா என்ன ஒரு தீர்க்கதரிசின்னு பாராட்டணும். அதே யாஹூ மைக்ரோசாஃப்டோட ஆஃபரை நிராகரிச்சப்போ என்ன முட்டாள்தனம், காசை வாங்கியிருக்கலாம்லேன்னு திட்டணும். ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? ரிசல்ட் மட்டும்தான். அதிர்ஷ்டம் ஒருத்தர் பக்கம் இருந்துச்சு. இதுல இருந்து என்ன பாடத்தை கத்துக்கிறது?
அப்போ பெரிய பெரிய வெற்றி தோல்விகளை மட்டும் பார்த்து நம்மால எதையும் சரியா கத்துக்க முடியலன்னா வேற என்னதான் வழி?
சரி, இதுக்கு ஒரு எளிமையான அணுகுமுறை இருக்கு. முதல்ல ஒரு தனிப்பட்ட ஆளோட கதைய மட்டும் பார்க்காம பொதுவா திரும்ப திரும்ப நடக்கிற விஷயங்கள்ல கவனம் செலுத்துங்க. ரெண்டாவது, எல்லா வெற்றியும் உங்க உழைப்பால மட்டும் வர்றதில்லன்னு ஏத்துக்கோங்க. மூணாவது, அதே மாதிரி எல்லா தோல்வியும் சோம்பேறித்தனத்தால வர்றதில்லன்னு உணருங்க. கடைசியா, ரொம்ப முக்கியமா, சின்ன சின்ன தோல்விகளை தாங்கிக்கிற மாதிரி உங்க வாழ்க்கைய அமைச்சுக்கோங்க. அப்பதான் வாய்ப்பு வரும்போது நீங்க விளையாட்டுல இருப்பீங்க. கடைசியா இந்த ஒரு விஷயத்த மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. எல்லா வெற்றியும் கடின உழைப்பால வர்றதில்ல, எல்லா வறுமையும் சோம்பேறித்தனத்தால வர்றதில்ல. இத மட்டும் நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஜெயிக்கிறப்போ ரொம்ப பணிவா இருப்பீங்க. தோக்குறப்போ உங்களையும் சரி மத்தவங்களையும் சரி மன்னிக்க கத்துக்குவீங்க. அதுதான் நாம கத்துக்க வேண்டிய மிக முக்கியமான பாடம். நன்றி.